Nilgiri மாவட்டம் கூடலூர் அருகே கிராம சபை கூட்டத்திற்கு சவப்பெட்டியுடன் வந்தவர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ்குமார், வணக்கம். இந்த கிராம சபை கூட்டத்துக்கு சவப்பெட்டியோடு வந்ததற்கான காரணம் என்ன? அதை கொண்டு வந்தவங்களுடைய பின்னணி என்ன?
வணக்கம். Nilgiri மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள பந்தலூர் அருகே நெலாக்கோட்டை ஊராட்சியின் சிறப்பு கிராம சபா கூட்டம் இன்று நடந்தது. அதில் கல்வித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மகளிர் திட்ட அதிகாரிகள் பங்கேற்கவில்லை. அதனை கண்டித்து ஊராட்சி அளவிலான மகளிர் கூட்டம் ஊழல் ஊழல் குறித்தும் விசாரணை நடத்த வராத நிலையில் அதனை கண்டித்து சமூக ஆர்வலர்கள் கார்த்திக், யசோதரன், சங்கீதா ஆகியோர் இணைந்து கிராம சபா கிராம சபையில் சவப்பெட்டி வைப்பதற்காக எடுத்து வந்தனர். இவர்கள் மூவரும் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டதால் பெரும்பாலான பொதுமக்கள் யாரும் இவர்களுக்கு ஆதரவாக கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் சவப்பெட்டியை பறிமுதல் செய்தனர். சவப்பெட்டியை கொண்டு வந்த மூவரையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணைக்காக அழைத்து சென்றனர். இச்சம்பவம் இப்ப இந்த பகுதியில் திடீரென பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்பொழுது நெலாக்கோட்டை காவல் நிலையத்தில் வைத்து மூவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி சுரேஷ்குமார் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.